ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வேப்பம்பூ வச்சு நல்லா ஹெல்த்தியான நல்லா டேஸ்ட்டான சூப்பரான குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வேப்பம் பூவால் நமக்கு பல மருத்துவ குணங்கள் இருக்குது. நமக்கு ஏற்படுற பித்தம், வாந்தி, மயக்கம், மலச்சிக்கல் கோளாறு, வயிறு நம்ம சாப்பிட்டு செரிக்காமல் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இல்லை டென் டேஸ் ஒரு தடவையாவது இந்த மாதிரி வேப்பம்பூ குழம்பு வச்சு எப்படி ஹெல்த்தியாக நம்மளே சாப்பிட்டு நம்ம உடம்ப பார்த்துக்கலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது இந்த வேப்பம் பூவை வச்சு எப்படி சூப்பரான குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வேப்பம்பூ வச்சு குழம்பு செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ நல்லது. இந்த வேப்ப மரத்தோட பூவில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. நான் இந்த வேப்பம் பூவை தான் எடுத்து நல்லா காய வச்சு இந்த பூவை வச்சு தான் இப்போ நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் குழம்பு செய்ய போகிறேன். அந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வேப்பம்பூ குழம்பு செய்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடு ஏறட்டும். அடுப்பு பற்ற வச்சு கடாய் சேர்த்தாச்சு. கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஐம்பதுலேருந்து நூறு கிராம் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஐம்பது கிராம் அளவு எண்ணெய் சே நூ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறின உடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பத்து பூண்டு உரித்து தட்டி வச்சு எடுத்திருக்கேன். அந்த பூண்டையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டு ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. பூண்டு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த ரெண்டுத்தையும் நாம் பூண்டு கூடவே சேர்த்துக்கலாம். பூண்டு கூடவே சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா துவள வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் நல்லா வதங்கணும். நமக்கு இந்த குழம்புக்கு வெங்காயம் தக்காளி எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். அதனால் நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியும் நான் சேர்த்துக்கிறேன்.
தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நமக்கு துவலை வதங்கிறதுக்காக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். அதனால் நீங்கள் சால்ட்டு கூட உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு வெங்காயம் தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கணும். அந்த ஸ்டேஜ் வரை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா துவலை வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்தா காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சாரி, நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம மிளகாத்தூள் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு பாக்கு சைஸ் அளவு, கொட்டை பாக்கு சைஸ் அளவு புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த புளியை கரைச்சி நான் இந்த குழம்பு கூட சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, புளி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அந்த புளியை என்னோடய கையாலே ஆல்ரெடி நான் வடிகட்டிட்டேன் ஃபில்டர் வச்சு, அதனால் இப்போ லைட்டாக கையை வச்சு வடிகட்டிக்கிறேன். புளி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதித்து நல்லா சுண்டி வரணும். ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு, அது அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி இந்த வேப்பம் பூவை ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் எ எண்ணெய் எதுவும் சேர்க்காம அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ வேப்பம்பூ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து அடுப்பை சிம்மிலே வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. வேப்பம்பூவை கருகிடாதீங்க.
லைட்டாக வறுபட்டால் போதும் வேப்பம்பூ. பாருங்கள், நமக்கு வேப்பம்பூ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. நான் இப்போ இது இந்த ஸ்டேஜ் எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துக்க போகிறேன். ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம கையாலே இதை நுணுக்கி எடுத்துக்கலாம் சூடு ஆறுனதுக்கப்புறம். பாருங்கள், குழம்பு ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வேப்பம்பூ வறுத்து கையாலே இந்த மாதிரி நுணுக்கி எடுத்திருக்கேன். இந்த வேப்பம்பூவை நான் சேர்த்துக்கிறேன் குழம்பு கூட. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வேப்பம்பூ சேர்த்து நல்லா கொதித்து த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வேப்பம்பூ லைட்டாக கசக்கும், அதனால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணும்போது தான் இந்த வெல்லத்தை சேர்த்து ஆஃப் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்பம்பூ குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.